சார் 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 தள்ளா சார்.
பின்ன தள்ளாம உன்னை தேர்ல வச்சு எடுத்துட்டு வருவாங்க. அந்த பாத்தியா பெரிய ஜெயிலு, அது என்ன கலர்ல இருக்கு?
ஆமா, சிவப்பு கலரு.
அதை எல்லாத்தையும் சுரண்டி விட்டு வெள்ளையடி.
நான் ஒருத்தனா?
நீ ஒரே ஆளு தாண்டா என் வீட்டுக்கு வெள்ளையடிக்க 500 ரூபாய் கேட்ட. அது போலீஸ்காரனா இருந்தாலும் சரி, ஜெயில் வார்டனா இருந்தாலும் சரி, ரேட்டை குறைக்க மாட்டேன்னு சொன்னல. நீ ஒரே ஆளு தான் ரேட்டே இல்லாம ஏறி அடி.
சார், இது உங்க ஆர்டரா கவர்மெண்ட் ஆர்டரா? சார் சார் அடிபடுது சார்.
உங்களுக்கு எல்லாம் கவர்மெண்ட் வந்து சொன்னா தான் கேட்பீங்களா? நாங்க தான் கவர்மெண்ட், கவர்மெண்ட் தான் நாங்க. இங்க பாருடா, இவ்வளவு பெரிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிச்சுட்டு நீ இறங்கும் போது உனக்கு வயசு 90 ஆகிடும். கட்டடமும் வெள்ளையாகிடும், உன் தலையும் வெள்ளையாகிடும். மூஞ்சி மட்டும் வெள்ளை ஆகவே ஆகாது. அது உன் பிறப்பு.
சார், தண்டனை நிறைய இருக்கு, கொஞ்சம் குறைங்க சார்.
எப்படிங்க?
குறைங்க சார். சார் இப்படியா சார்?
பின்ன தண்டனை என்ன பெரிய சவுக்கு மரமா பாதியா வெட்டி குறைக்க?
அடியா சார்.
போய் கடப்பாறை வாங்க, குடா அவங்கிட்ட.